மணிப்பூரினுடைய நிலைமை மிகவும் மோசமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதனை பற்றி உடனடியாக விவாதம் செய்து அதில் ஏதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை காரணத்தினால் அமித்ஷா மகாராஷ்டிரா தேர்தலை எல்லாம் விட்டுவிட்டு டெல்லிக்கு ஓடியிருக்கிறார். அந்த அளவிற்கு டெல்லிக்கு ஓடியிருக்கிறார் என்றால் அந்த அளவில் கலவரம் ரூட்சமாக போய்கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். மணிப்பூரில் கலவரம் ஓய்ந்து விட்டது, அது இப்போது சரியான நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது என்று அனைவரும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் மகாராஷ்டிராவில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டியிருந்த அமித்ஷா ஓடோடென்று டெல்லி வரைக்கும் ஓடியிருக்கிறார். எதனால் என்றால் மணிப்பூரினுடைய நிலைமை மிகவும் மோசமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதனை பற்றி உடனடியாக விவாதம் செய்து அதில் ஏதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை காரணத்தினால் அமித்ஷா மகாராஷ்டிரா தேர்தலை எல்லாம் விட்டுவிட்டு டெல்லிக்கு ஓடியிருக்கிறார். அந்த அளவிற்கு டெல்லிக்கு ஓடியிருக்கிறார் என்றால் அந்த அளவில் கலவரம் ரூட்சமாக போய்கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். மணிப்பூரில் கலவரம் ஓய்ந்து விட்டது, அது இப்போது சரியான நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது என்று அனைவரும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் மீண்டும் மிகப்பெரிய அளவிலான கலவரங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. 3 பெண்கள் குழந்தைகள் உட்பட 5 பேர் கடத்தப்பட்டு அதில் 2 பெண்கள் குழந்தைகளுடைய சடலங்கள் கிடைத்ததற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் கலவரம் மோசமாக்கிக் கொண்டிருக்கிறது. குக்கி மற்றும் மெய்தேய் சமுதாயத்தினருக்கு இடையே நடந்த இந்த கலவரத்தில் மெய்தேய் சமுதாயத்தினர் குக்கி சமுதாயத்தினரை மிகப்பெரிய அளவில் தாக்கி படுகொலை செய்து கொன்று குவித்துக் கொண்டு வருகிறார்கள் என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய நிலவரம். இப்போது முதலமைச்சர் பிரேன் சிங் மட்டுமல்ல, அங்கிருக்கக்கூடிய பாஜகவுடைய எம்எல்ஏக்கள் வீட்டுகளிலும் முற்றுகையிட்டு போராட்டத்தை துவங்கி கொண்டிருக்கிறார்கள். பல எம்எல்ஏக்களுடைய வீட்டிற்குள்ளாக சென்று அங்கிருக்கக்கூடிய நாற்காலிகள் போன்றவற்றை தீ வைத்து எரித்தி கொளுத்திக் கொண்டிருக்கிறார்கள் மணிப்பூரில் இருக்கக்கூடிய மக்கள். இந்த கலவரத்தை எப்படியாவது நிறுத்துவார்கள் என்று பார்த்தால் கலவரம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. பல இடங்களில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்லக்கூடிய மோடியால் கண்டிப்பாக மணிப்பூருக்கு செல்ல முடியவில்லை என்பது வருத்தமாக தான் இருக்கிறது. அமித்ஷா ஒருமுறை சென்றுவிட்டு என்னால் இந்த கலவரத்தை கட்டுப்படுத்த முடியும் என்றெல்லாம் வீரவாதம் பேசிவிட்டு சென்ற அமித்ஷா மீண்டும் கலவரத்தை நிறுத்துவதற்காக மகாராஷ்டிராவிலிருந்து டெல்லிக்கு ஓடி சென்றிருக்கிறார். பயந்து போய் ஓடியிருக்கிறார். இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் நடக்கப் போகிறது, மணிப்பூரை வைத்து யாரெல்லாம் அரசியல் செய்ய போகிறார்கள் என்று மிகப்பெரிய அளவில் கவலை கொண்டுதான் இந்த ஓட்டமே ஒழிய மணிப்பூரில் கலவரத்தை அடக்குவதற்காகவோ அல்லது அங்கிருக்கக்கூடிய மக்களை பாதுகாக்கவோ அல்ல, தங்களுடைய வாக்கு வங்கியை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் மகாராஷ்டிரா தேர்தலில் இந்த விஷயம் மிகப்பெரிய அளவில் அரசியலாக மாற்றக்கூடாது என்பதற்காகவும் தான் அமித்ஷா இந்த ஓட்டம் ஓடியிருக்கிறார் என்று அனைவரும் சொல்லியிருக்கிறார்கள். பைரேன் சிங்கினுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினருடைய வீடு போராட்டத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது பாஜகவுடைய எம்எல்ஏக்களுடைய வீடை முற்றுகையிட்டு பல வீடுகள் சூறையாடப்பட்டு தீ வைத்து எரித்து கொண்டிருக்கிறது அங்கிருக்கக்கூடிய மக்கள். ஏனென்றால் அந்த அளவிற்கு துரோகம் அங்கிருக்கக்கூடிய பாஜகவுடைய வேட்பாளர்களும் சரி, ஆளும் கட்சியும் சரி, இங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் மோசம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். இதோடு மட்டும் நின்று விடுவார்களா? ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து மணிப்பூரில் நடக்கக்கூடிய விஷயத்தை பேச்சுவார்த்தை மூலமாக கலவரங்கள் இல்லாமல் நிறுத்துவார்கள் என்று பார்த்தால் பாஜகவிற்கு மெய்தேய் சமுதாயத்தினுடைய வாக்குகள் தேவை. அதற்காக தான் இந்த மிகப்பெரிய கலவரத்தை நின்று காட்சி பொருளாக அல்லது ஒரு பொம்மைகளாக இருந்து கண்டு களித்து வருகிறார்கள். அவர்களுக்கு குக்கி சமுதாயத்தினரை ஓரம் கட்டிவிட்டு மைதேய் சமுதாயத்தினுடைய வாக்குகள் மட்டும் போதும். அதனால்தான் இந்த அளவிற்கு மிகப்பெரிய மோசமான விஷயங்கள் அரங்கேறிய பிறகும் தூங்கிய நிலையில் பொம்மைகளாக இருக்கிறது முதலமைச்சர் பைரேன் சிங்கினுடைய அரசாங்கம். பொறுத்திருந்து பார்ப்போம். மணிப்பூர் கலவரம் ஒட்டுமொத்தமாக நிறுத்தப்படுமா? அமித்ஷா ஓடியதற்கு வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கிறதா? அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு விஷயத்தையும் இதுவரை அமித்ஷாவோ உள்துறை அமைச்சகமோ வெளியிடவில்லை என்பதுதான் இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய விஷயங்கள். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.